வணக்கம் மக்களை, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. இன்றைக்கி ஒரு சூப்பர்பான கண்டென்ட் பிடிச்சிட்டு வந்திருக்கிற எல்லாருக்கும் தேவையான அனைவரும் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம், அதை வந்து இன்றைக்கி கண்டென்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நண்பா, எல்லா விஷயத்திலும் எல்லாத்தையும் எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட இன்னைக்கு வீடியோ ஆரம்பிக்குது. நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா எந்த விஷயமும் எல்லா விஷயத்துலேயும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. எந்த விஷயத்திலுமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே அந்த விஷயத்திலும் கூட எல்லாத்தையும் வந்து திருப்திப்படுத்திட முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு நம்ம செய்யறது பிடிக்குது அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு நம்ம செய்யறது வந்து பிடிக்காது. அவங்க வேற விதமா திங்க் பண்றவங்களா இருப்பாங்க, நம்ம ஒரு மாதிரி திங்க், இன்னொருத்தங்க அதை வேற விதமா திங்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களும் ஒரு விஷயத்த ஒவ்வொரு ஆங்கிள் அப்படின்னு திங்க் பண்ணுவாங்க, யோசிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆ எல்லா விஷயத்திலும் எல்லாரையும் திருப்திப்படுத்த வாய்ப்பே இல்லை, திருப்திப்படுத்த முடியவே முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சிந்திச்சோம்னா, நம்ம அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி, ப்ளஸ் தவறான வழியில போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி அப்படின்னு சொல்லி சிந்திச்சோம் அப்படின்னா, நம்ம ஓரளவுக்கு திங்க் பண்ணி நல்ல முடிவாக எடுத்து ஒரு ரெண்டு பேர் ரெண்டு விதமாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம நம்ம மனசாட்சிப்படி நம்ம சொந்தமாக திங்க் பண்ணி எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அந்த கரெக்டான வழியில் அதை செஞ்சிடணும். இப்போதைக்கு அதை செஞ்சிடணும். ஆப்போஸாக நம்மளுக்கு ஆப்போஸாக சொல்லுவாங்க பாருங்க, அவங்கள வந்து எப்படி அவங்கள சமாளிக்கிறது அப்படிங்கிறத இப்போதைக்கு நம்ம சிந்திச்சபடி அதை செஞ்சுட்டு பின்னாடி அவங்கள வந்து சமாளிச்சுக்கிறதுக்கு தான் பார்க்கணுமா ஒழிஞ்சு அவங்களையும் திருப்திப்படுத்தணும், அவங்களையும் அவங்கக்கிட்டையும் ஒரு முடிவு கேட்டு அதன்படி செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக எந்த காரணத்துக்கும் எந்த விஷயத்தையுமே எல்லாத்தையும் திருப்திப்படுத்தி செய்யவே முடியாது. ஸோ நம்ம திங்கிங் படி நம்ம என்ன நினைக்கிறோம் அது ஆனால் கரெக்டான வழியாக இருக்கணும். மற்றவங்க நல்லது சொல்லும்போது அதை ஏற்றுக்கணும். அதையுமே பலர் பல விதமாக சொல்லும்போது எல்லா விதத்திலும் எல்லாத்தையும் செய்ய முடியாது அல்லவா? ஏதோ ஒன்று தான் ஆப்ஷன், ஒரு சாய்ஸ் தான் நம்ம எடுக்க முடியும். ஸோ அதை நம்ம திங்க் பண்ணி கரெக்டான முறையில் எடுத்து அப்போதைக்கு அதை செஞ்சிடணும். கரெக்டு ஏதோ அதை செஞ்சிடணும், சரியான முறையில் செஞ்சிடணும். நமக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறாங்க பாருங்கள், அவங்கள வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா, பிறகு இது வந்து அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சமாளிஃபிகேஷன் பண்ணி அவங்கள சமாளிச்சிடணும். ஏன்னா எதுவும் சில காலம்தாங்க. அவங்களுடைய திங்கிங் திங்கிங்கும் நம்ம மேலே இருக்கிற கோவமே சில காலம்தான் இருக்கும். பிறகு அவங்களே புரிஞ்சுக்குவாங்க, ஓ இது இப்படியா அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க. இல்லைன்னா அதை விட்டுட்டு அவங்க அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. நம்மளை பற்றி நம்ம செஞ்சதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறதே எல்லாத்துக்கும் வேலை கிடையாது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அந்த காலத்தை நம்ம ஓட்ட வேண்டியது வரும். எதுவும் சில காலம், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத வந்து நம்ம மனசில் உறுதியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா தடைகளையும் தகர்த்தெறிஞ்சிட்டு நம்மளுடைய வளர்ச்சியை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கலாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா குடும்பத்திலேயே எடுத்துக்கோங்க. மாமியார் மருமகள் இருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த மகன் வந்து ஆஹ் அவங்களுடைய மனைவிக்கு வந்து நல்ல கணவனாகவும் இருக்கணும், தன்னுடைய தாயாருக்கு வந்து நல்ல மகனாகவும் இருக்கணும். ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறாங்கன்னு வைங்க, மனைவி கேட்டு வாங்குறாங்க. அதுவே அந்த மாமியார் அவங்களுடைய தாயாருக்கு வந்து அது பிடிக்கல, அவங்க வேற விதமா சொல்றாங்க அப்படின்னா நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும், இது கரெக்டா இருக்குமா அப்படின்னு திங்க் பண்ணி பார்த்துட்டு சரியா இருந்தா வாங்கிடணும். அப்போதைக்கு வந்து மனைவி வந்து திருப்திப்படுத்திடும். பட் தாயார்கிட்ட வந்து கெட்ட பேர். பட் அதுவும் கடந்து போகும். அதை முடிச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு புரிய வைக்கணும், இது வந்து இப்படி அப்படின்னு தாயாருக்கு புரிய வைக்கணும். இதே டைம் தாயாருக்கு விருப்பப்பட்டு வாங்கி அதை மனைவியாருக்கு பிடிக்கல அப்படின்னா அதையும் நம்ம திங்க் பண்ணி கரெக்டாக செஞ்சுட்டு பிறகு அந்த மனைவியாருக்கு வந்து அதை புரிய வைக்கணும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி அந்த வாழ்க்கை கடந்ததுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த செயல் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அது தவறாக போயிடக்கூடாது. ஒரு நடுநிலை தன்மையில யோசிச்சு கரெக்டாக கொண்டுட்டு போயிட்டு இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ முடியும். நிறைய சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும், வேற வழியில் என்ன பண்றது, நம்ம வாழ்க்கையை ஓட்டணும் இல்லைங்களா? ஸோ ஆனால் நம்ம நடுநிலைமையை வந்து தவறிடக்கூடாது. யாருக்குமே ஃபேவரட்டாக நமக்கு ஃபேவரட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து பணிஞ்சு போகக்கூடாது. கரெக்ட் ஏதோ சரியானது ஏதோ சரியான முறையில் செய்யணும், அதுதான் முக்கியம். அப்போதைக்கு செஞ்சுட்டு நம்மளுக்கு ஆப்போஸ் பண்ணுறவங்களை வந்து பின்னாடி சமாளிக்க பார்க்கணும். ஆனால் எல்லாத்தையும் திருப்திப்படுத்திட முடியாது, அது முக்கியம். அதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டு. ஸோ இதுதான் மேட்ருங்க. இப்படி தான் வாழ்க்கையை ஓட்டி ஆகணும். ஸோ இந்த முறையில் கொஞ்சம் திங்க் பண்ணி எப்படி சொல்கிறது, டேலண்டான பர்சன் எல்லாம் கொஞ்சம் நல்லா ஓட்டுவாங்க. கொஞ்சம் முடியாதவங்களாம் பார்த்தீங்கன்னா சண்டைகள் கட்டிக்கிட்டு கொஞ்சம் குடும்பத்திலேயே ப்ராப்ளங்கள், மற்ற உறவுகள், குடும்பம் மட்டும் இல்லை வெளி இடத்துலையுமே கூட ஒரு பொது இடத்துல நாலு பேர் சேர்ந்து செய்கிற ஒரு செயல்லையுமே கூட சண்டைகள் வந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே இந்த மாதிரி திங்க் பண்ணி செயல்பட்டோம் அப்படின்னா வாழ்க்கையை நல்ல முறையில் ஓட்ட முடியும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட சொந்த கருத்து. பிடிச்சவங்க எடுத்துக்கலாம். இது போன்ற நல்ல நல்ல கருத்துக்களை உங்களுக்கு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. Tata, bye bye.